வணக்கம். மக்கள் தொடர்பு முகாமில் முப்பத்தஞ்சு லட்சம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சியர் வழங்கினார். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் முத்துவாஞ்சேரி கிராமத்தில் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் மக்கள் தொடர்பு முகாம் மாவட்ட ஆட்சியர் ஆடி மேரி சொர்ணா தலைமையில் நடைபெற்றது. இம்முகாமில் வருவாய்த்துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, வேளாண்மைத்துறை, தோட்டக்கலைத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளைச் சேர்ந்த உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டு அவரவர்களின் துறைகளில் செயல்படுத்தப்படும் திட்டங்கள் குறித்தும் அதில் பயனடையும் முறைகள் குறித்தும் விளக்கினர். மேலும் முகாமில் பல்வேறு துறைகளின் சார்பில் முப்பத்தி ஐந்து லட்சம் மதிப்பிலான பல்வேறு நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சியர் ஆடி மேரி சொர்ணா வழங்கி வழங்கி பேசினார். அப்போது அரசு செயல்படுத்தி வரும் அனைத்து திட்டங்களையும் அரசு வாய்ந்த பயனாளிகள் அனைவரும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். பெண் கல்விக்கு முக்கியத்துவம் அளிக்க வேண்டும். ஆணுக்கு நிகர் பெண் என்பதை உணர்ந்து பெண் குழந்தைகள் உள்ளிட்ட சிறுவர்களை வேலைக்கு அனுப்புவது, குழந்தை திருமணம் செய்வது உள்ளிட்ட குழந்தைக்கு எதிரான நடவடிக்கைகளை பொதுமக்கள் தவிர்க்க வேண்டும் என கூறினார். முன்னதாக பல்வேறு துறைகளின் சார்பில் அமைக்கப்பட்டிருந்த கண்காட்சி அரங்குகளை பார்வையிட்டு அது குறித்த விவரங்களையும் மாவட்ட ஆட்சியர் கேட்டறிந்தார். நிகழ்ச்சியில் அனைத்து துறை உயர் அதிகாரிகள், உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகள், பயனாளிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
தோட்டக்கலைத்துறையின் சார்பில் முந்திரி.